நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ என்கிட்ட நிறைய பேர் எம்ஐ மொபைலில் எப்படி நம்ம வந்து font வந்து change பண்ணுறது, அதாவது ஒரு font வந்து நம்ம ஸ்டைலிஷாக செட் பண்ணுறது அப்படின்னு வந்து நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் Subscribe பண்ணலாம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இந்த மாதிரி வீடியோ போடுறப்போ உங்கள் மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் மொபைலில் தீம்ஸ் அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்கும். ஸோ அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ணிட்ட பிறகு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா டி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், கீழே பாருங்கள். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நிறைய font சைஸ்லாம் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஸோ தள்ளி தள்ளி பாருங்கள், நிறைய ஸ்டைலிஷான ஃபாண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு எந்த font தேவையோ ஸோ அந்த font வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு font வந்து சூஸ் பண்ணுறேன். ஸோ எந்த font தேவையோ அந்த font மேலே ஒரு கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி தான் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஃபார் ஃப்ரீன்னு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த டவுன்லோட் ஃபார் ஃப்ரீ அது வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுடைய font வந்து டவுன்லோட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அப்படியே மேலே பாருங்கள். ஸோ சாம்பிள்ஸ் இமேஜஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இமேஜஸ் வந்து நம்ம பார்த்துருவோம். கான்டாக்டில் இருக்கிற எழுத்துக்கள்லாம் இப்படி தான் இருக்கும். ஸோ பார்த்துக்கோங்க, மெசேஞ்சரில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள். ஸோ இது போல் தான் ஸ்டைலிஷாக இருக்கும். டவுன்லோட் ஆகிடுச்சு. ஸோ டவுன்லோட் ஆகிட்ட பிறகு அப்ளை அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த அப்ளை ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண உடனே உங்களுடைய மொபைல் பார்த்தீங்கன்னா ரீபூட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இங்கே பாருங்கள், ரீபூட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கேட்குது. ஸோ அதை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆகி ஆன் ஆகும்போது இந்த தீம்ஸ் பார்த்தீங்கன்னா change ஆகிடும். ஸோ இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆகி ஆன் ஆகிடுச்சு. ஸோ இப்போ பார்த்துங்க, நான் மெசேஞ்சர் உள்ளே வந்திருக்கேன். ஸோ அதனுடைய எழுத்துக்கள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ டிசைனாக இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபாண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் உங்களுக்கு பிடித்த font வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் வரக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இது போன்ற வீடியோலாம் போடும்போது உங்கள் மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ thanks for வாட்சிங்.